தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுநாதர் கூறுகின்றார், இதை கொஞ்சம் கேளுங்கள். அவர் இதயத்தை திறந்து சொல்வதை கேட்டு மனிதராய் வாழுங்கள். இயேசுநாதர் கூறுகின்றார், இதை கொஞ்சம் கேளுங்கள். அவர் இதயத்தை திறந்து சொல்வதை கேட்டு மனிதராய் வாழுங்கள். மாசறு பொன்மனம் படைத்தவன் தானே உலகில் முழு மனிதன். மாசறு பொன்மனம் படைத்தவன் தானே உலகில் முழு மனிதன். புவி மாந்தருக்காக தியாகங்கள் செய்பவன் மனிதருள்ளவன் புனிதன், மனிதருள்ளவன் புனிதன். ஆமாண்டவரே, இந்த கால வேலைக்காக நன்றி செலுத்துகின்ற இந்த வேளையில் ஆண்டவரே, நாங்கள் ஒரு புனிதராக வாழக்கூடிய அருளை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. இன்றைய தினம் நாங்கள் உம்மோடு இறை மக்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கின்ற இறை வார்த்தை ஆண்டின் பொதுக்காலம் 17ஆம் ஞாயிறில் முதல் வாசகத்திலே ஆண்டவர் இயேசு சோதோம் கொமோராவுக்கு எதிராக பெரும் கண்டன குரல் எழுப்பப்பட்டதை குறித்து பேசுகின்றார். ஆபிரகாம் ஆண்டவர் முன் தோன்றி நின்று அம்மக்களுக்காக பரிந்துரை செய்கின்றார். அந்த சோதோம் குமார் என்னும் பட்டணத்தில் ஆண்டவர் இயேசு அழிப்பதற்காக அவர் முற்படுகின்றார். அப்பொழுது ஆபிரகாம், ஆண்டவரே, அந்த மாநகரத்தில் 50 நீதிமான்கள் இருந்தால் அவர்களுக்காக நீர் அழிக்காமல் இருப்பீரோ என்று தொடங்கி, ஆண்டவரே, அடியேன் பேசுகின்றேன், பேச ஆரம்பித்து விட்டேன், உம்மோடு கூட உறவாட ஆரம்பித்து விட்டேன். அதில் 40, 35, 20, 25 என்று ஒவ்வொன்றாக கேட்டுக்கொண்டு வருகின்றார். ஆண்டவர் இயேசு ஆபிரகாமின் மனதை பார்த்து, ஏன் 10 பேர் அந்த பட்டணத்தில் நீதிமான்களாக இருந்தால் நான் அதை சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிக்க மாட்டேன் என்று வாக்குறுதி கொடுக்கின்றார். ரெண்டாம் வாசகத்திலே கொலோசையருக்கு எழுதிய திருமுகம் 2ஆம் அதிகாரம் 12 முதல் 14 வரை உள்ள இறைவாக்கியத்தில் ஆண்டவர் இயேசு இயேசு எவ்வாறு திருமுழுக்கு பெற்றாரோ யோர்தான் நதிக்கரையில், அதை போன்று நாமும் திருமுழுக்கு பெற்றோம். கிறிஸ்து இயேசுவோடு நாம் அடக்கம் செய்யப்படுகின்றோம். இயேசு எவ்வாறு 3 நாட்கள் கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டு உயிர்த்தெழுந்தாரோ, அதை போன்று ஆண்டவர் இயேசு நம்முடைய குற்றங்களுக்காக, பாவங்களுக்காக அனைத்தையும் அவர் மன்னித்து, நம்முடைய பாவங்களையும் குற்றங்களையும் மன்னித்து நமக்கு எதிராக ஒப்பந்த பத்திரத்தை ஒன்று அவர் ஏற்பாடு செய்கின்றார். அந்த ஒப்பந்த பத்திரம் கடவுள் இயேசு சிலுவையிலே ஆணிகளால் அறைந்து அவர் உயிர் துறந்தார். உன்னையும் என்னையும் நாம் செய்த எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை கொடுப்பதற்காக திருமுழுக்கின் வழியாக நாம் பெற்ற அந்த திருமுழுக்கின் வழியாக நம்மை மீட்பதற்காக கடைசி ஒப்பந்தமாக ஆண்டவர் இயேசு ஒரு பத்திரத்தை எழுதுகின்றார். சிலுவையிலே அறைந்து உயிர் துறந்து நம்மை மீட்டார். அவரோடு இறந்த நாம் அவரோடு உயிர்த்தெழுவோம் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார். நற்செய்தி வாசகத்திலே லூக்கா நற்செய்தி 11ஆம் அதிகாரம் 1 முதல் 13 வரை உள்ள இறை வாக்கியங்களிலே ஆண்டவர் இயேசுவை பார்த்து திருத்தூதர்கள் சொல்கின்றார்கள், ஆண்டவரே, யோவான் தன்னுடைய சீடர்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்தது போல எங்களுக்கும் கற்றுக் கொடும் என்று சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே என்ற ஜபத்தை மிக தெளிவாக ஆழமாக எடுத்துரைக்கின்றார். நாம் ஒவ்வொருவரும் அனுதினமும் அந்த ஜபத்தை சொல்லுகின்றோம். எந்த நிலையில் நாம் அதை சொல்லுகின்றோம் சிந்திக்க வேண்டும். ஜெபிப்போமா? எங்கள் அன்பு இயேசுவே, இதோ இந்த கால வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகின்ற இந்த கால வேளையில ஆண்டவரே, உங்களுடைய திருத்தூதர்கள் எங்களுக்கு ஜெபிக்க கற்றுத்தாரும் என்று கேட்கின்ற பொழுது, நீர் விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக என்று மிக தெள்ள தெளிவாக ஆழமாக நீர் எடுத்து சொல்லுகின்றீரே. அந்த ஜெபத்தை ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஜெபித்து கொண்டே இருக்கின்றோம். ஜெபித்து கொண்டு இருக்கின்ற அந்த வேளையில ஆண்டவரே, அந்த ஜெபத்தினுடைய வல்லமையை நாங்கள் உணர்ந்து ஜெபிக்கின்றோமா என்பதற்கு அடையாளமாக ஊன்றுகோலாக இருப்பது உம்முடைய திருச்சிலுவை மட்டும்தான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஜெபிக்கின்ற இந்த வேளையில நீங்கள் உங்களுடைய இல்லங்களில் இருக்கின்ற திருச்சிலுவையை உற்று நோக்கி, இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில அந்த திருச்சிலுவையை உற்று நோக்குங்கள், உற்று நோக்கி ஜெபியுங்கள். உங்களுடைய வீடுகளில திருச்சிலுவை இல்லை என்றால் உங்களுடைய கழுத்திலே அணிந்து கொண்டிருக்கின்ற அந்த ஜெபமாலையில் இருக்கின்ற திருச்சிலுவையை கையில் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அன்பு இயேசுவே, இதோ இந்த திருச்சிலுவையினால உம்முடைய திரு ரத்தத்தால நீர் எங்களை கழுவி தூய்மையாக்கினரே ஆண்டவரே. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் ஆண்டவரே, நீர் உம்முடைய திரு ரத்தத்தால் கழுவி அருளும் ஆண்டவரே. அவர்களுடைய உள்ளங்களை தூய்மையாக்கி அருளும் ஆண்டவரே. எத்தனை பிரச்சனைகள், எத்தனை எத்தனை கோடான கோடி பிரச்சனைகளை சந்தித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டங்களில் ஆண்டவரே, உம்முடைய திரு ரத்தத்தால் நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் கழுவி தூய்மையாக்கி புதியதொரு நாளை கொடுத்து வழிநடத்துகின்றீரே ஆண்டவரே. இதோ இந்த நற்செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கின்ற ஒவ்வொரு சகோதரன் சகோதரிக்காகவும் நான் ஜெபிக்கின்றேன் ஆண்டவரே. உம்முடைய திருச்சிலுவையை சீனாய் மலை அருகே விஷ பாம்பினால் கடிக்கப்பட்ட அந்த மக்கள் பாம்பினால் ஒரு உருவத்தை செய்து நீ ஒரு உச்சியில் கட்டிவை, அந்த பாம்பை உற்று நோக்குகின்ற அனைவரும் உயிர் பெறுவர் என்று சொல்லுகின்றன. இதோ இந்த சிலுவையை உற்று நோக்கி ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரி ஆண்டவரே, எல்லா உடல் சுக கட்டுகளிலிருந்தும், எல்லா துன்பங்களிலிருந்தும், எல்லா துயரங்களிலிருந்தும், எல்லா மனவேதனைகளிலிருந்தும், எல்லா நெருக்கடியிலிருந்தும் ஆண்டவரை, எல்லா பண பிரச்சனைகளிலிருந்தும் அவர்களை முழுமையாக உம்முடைய திருச்சிலுவையை உற்று நோக்கி ஜெபிக்கின்ற ஒவ்வொரு குழந்தையும் ஆண்டவரே, ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் ஆண்டவரே, நேர் நிறைவாக ஆசீர்வதித்தருளும். எங்கள் ஆண்டவரும் திருமகனுமான இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமென். இயேசுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.